نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن المجيد وفي كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره، صدق الله العظيم. எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் அலம்பெரும் கிருபையினால் ஒன்பதாவது தராவீஹை முடித்து பன்னெண்டு ஜுஸூக்களை ஓதியும் கேட்டும் வந்துள்ளோம். எல்லாம் அல்ல அல்லாஹ் முழுமையான தராவியை தொழுவதற்கும் முழுமையாக ஜுசூக்களை ஓதவும் கேட்கவும் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. ரமதானினுடைய தொடர் பயானாக, தராவினுடைய தொடர் சொற்பொழிவாக குர்ஆனில் கூறப்பட்ட நபிமார்களுடைய வரலாற்று சுருக்கத்தை நாம் பார்த்து வருகின்றோம். கடந்த எட்டு தினங்களில் எட்டு நபிமார்களுடைய குர்ஆனில் கூறப்பட்டபடி சில வரலாற்று தகவல்களையும் சில வரலாற்று சுருக்கத்தையும் நாம் பார்த்தோம். இன்றைக்கு பன்னெண்டாவது ஜுசுவிலே சூரத்து ஹூத் என்று ஒரு நபியினுடைய பெயரை வைத்து அல்லாஹ் ஒரு அத்தியாயத்தை இறக்கி வைத்திருக்கின்றான். ஹூத் நபி, ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை நாம் பார்க்க இருக்கின்றோம். எல்லாம் அல்ல அல்லாஹ் இந்த சமூகத்திற்கு நேர்வழி காட்டுவதற்காக ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட நபிமார்களை இந்த உலகத்தில் அனுப்பியுள்ளான். ஆனால் அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் கூறிய குறிப்பிட்ட சில நபிமார்கள் வெறும் இருபத்தி ஐந்து நபிமார்கள் மட்டுமே. ஏனைய நபிமார்கள் ஹதீஸ்களிலேயும் அல்லது மார்க்க அறிஞர்கள் தங்களுடைய குர்ஆனினுடைய விளக்க விரிவுரைகளில் தான் மற்ற நபிமார்களுடைய பெயர்களை குறிப்பிட்டு எழுதுவார்கள், நமக்கு விளக்கம் தருவார்கள். ஆனால் அல்லாஹ் குர்ஆனில் கூறிய இருபத்தைந்து நபிமார்களில் ஆரம்ப கட்டத்தில் பல சோதனைகளை நபிமார்களுக்கு இந்த சமூகம் கொடுத்தது. நபிமார்கள் அவர்களுடைய சமூகத்திற்கு இறை வழிபாட்டையும் ஏகத்துவத்தையும் எடுத்து வைத்த பொழுதெல்லாம் அவர்களுடைய அந்த நபித்துவத்தை மறுத்து அவர்களுடைய சொல்லிற்கு மாறு செய்வதையே ஒரு வளமையாக கொண்ட மக்கள் தான் ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். சமூக எதன் எந்த எதன் பக்கம் சமூகமாக அவர்கள் எந்த சமூகத்திற்கு நபியாக அனுப்பப்பட்டார்களோ அந்த சமூகம் அப்படி ஒரு சமூகம். அந்த கூட்டத்திற்கு பெயர் ஆத்.
நபியினுடைய பெயர் ஹூது, அவர்கள் அனுப்பப்பட்ட சமூகத்தினுடைய பெயர் ஆது. அந்த ஆது கூட்டம் நாம் எல்லாம் வரலாற்றிலே அறிவோம். இவர்கள் அழிக்கப்பட்ட வரலாறு குர்ஆனிலே புகழ்பெற்ற சம்பவங்களும் புகழ்பெற்ற வரலாறு, இவர்கள் அழிக்கப்பட்ட வரலாறு. ஆது, சமூத் என்ற கூட்டங்கள் எல்லாம் முன்பு அல்லாஹுவை இறை நிராகரிப்பு செய்து அவர்கள் அழிக்கப்பட்ட வரலாறு நாம் எல்லாம் அறிவோம். அதன்படி ஆத் என்ற கூட்டத்திற்கு ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபியாக அனுப்பப்படுகின்றார்கள். இவர்கள் எந்த பகுதிக்கு நபியாக அனுப்பப்படுகின்றார்கள் என்றால், அரபிய தீபகற்ப தீபகற்பம், ஒரு மணல் பாங்கான இடம், அதாவது ஹதரமௌத் மற்றும் அமான் என்று சொல்லப்படக்கூடிய இரண்டு பகுதிகளுக்கு மத்தியில் உள்ள ஒரு மணல் பாங்கான இடத்தில் தான் இவர்கள் நபியாக அனுப்பப்பட்டார்கள். அங்கு ஒரு சமூகம் வாழ்ந்து வந்தது, அவர்கள் பெயர் தான் ஆது. அல்லாஹ் இந்த கூட்டத்திற்கு பெரும் அளவு சக்தியை கொடுத்திருந்தான். அதே மாதிரி இவர்களுக்கு பெரும் நியாமத்துகளை எல்லாம் கொடுத்திருந்தான். இவர்களுக்கு குழந்தை செல்வமும் கொடுத்திருந்தான். அதிகமான குழந்தை செல்வம் இருந்தது. இவர்களுடைய அவர்கள் வாழ்ந்த பகுதிகளில் அவர்களுக்கு ஏற்ற சீதோஷண நிலைகளையும் அல்லாஹ் ஏற்படுத்தி தந்தான். இவர்களுடைய சக்தி எந்த அளவுக்கு இவர்களுக்கு ஒரு வலிமையை கொடுத்திருந்தான் என்று குர்ஆனிலே சொல்கின்றான். இந்த கூட்டம் அவர்கள் தங்களையே சொல்லிக் கொண்டது, வக்காலு நஹ்னு அஷத்து மின்னா குவா, எங்களை விட மிகப்பெரிய பலசாலி இந்த உலகத்தில் வேறு யார் இருக்க முடியும் என்று சவால் விட்டதாம். அந்த அளவிற்கு பலசாலியான கூட்டம். இவர்களுடைய விரல்களால் பாறைகளை குடைந்து அந்த அளவிற்கு குடைந்து தங்களுடைய வீடுகளை அமைத்துக் கொள்வார்களாம். அந்த அளவிற்கு சக்தியை அல்லாஹ் கொடுத்திருந்தான். இவர்களுக்கும் சரி, சமூத் என்ற கூட்டத்திற்கும் அந்த சக்தியை அல்லாஹ் கொடுத்திருந்தான். நாம் எல்லாம் கற்பனையாக நினைத்து பார்க்கும் அளவிற்கு அவர்களுடைய சக்தி மிதமிஞ்சி இருந்தது. ஆனால் இந்த கூட்டத்திற்கு இவ்வளவு அருட்கொடைகளை கொடுத்தும் அல்லாஹ் ஹூத் அலைஹிஸ்ஸலாம் என்ற ஒரு நபியை அவர்களின் பக்கம் அனுப்பிய பொழுது அவர்கள் சொன்ன வார்த்தைகளும், அவர்கள் ஏளனமாக அவர்கள் அந்த நபியை கிண்டல் செய்ததும் கேலி செய்ததும் அவர்களை மறுத்ததும் குர்ஆனிலே அதெல்லாம் பதிவாகியுள்ளது. ஹூத் அலைஹிஸ்ஸலாம் சென்று அந்த கூட்டத்தாரிடத்தில் ஆரம்பமாக இவ்வாறு சொன்னார்கள், யா கௌமி அபுதுல்லாஹ மா லக்கும் மின் இலாஹின் கைரு, என்னுடைய சமூகமே, அல்லாஹுவை தவிர வேறு இறைவன் உங்களுக்கு கிடையாது, அல்லாஹுவை வணங்குங்கள், அல்லாஹுவை வழிபட்டு வாழுங்கள் என்று ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன பொழுது அந்த கூட்டம் மறுத்தார்கள். சரி, இரண்டாவதாக மீண்டும் போய் சொன்னார்கள், உபல்லிகுக்கும் ரிசாலாத்தி ரப்பி வ அன லக்கும் நாசிஹுன் அமீன், நான் அல்லாஹ் எதை எனக்கு கட்டளையிட்டானோ அதை உங்களிடம் நான் எடுத்துக்கொண்டு வந்து எடுத்து வைத்து எடுத்து வைத்து விட்டேன். வ இன்னி லக்கும் வ அன லக்கும் நாசிஹுன் அமீன், உங்களுக்கு நான் நலம் நாடக்கூடியவனாக இருக்கின்றேன், உபதேசம் செய்யக்கூடியவனாக இருக்கின்றேன் என்று ஹூத் அலைஹிஸ்ஸலாம் இறங்கி வந்து அந்த சமூகத்திற்கு எப்படியெல்லாம் ஒரு குழந்தையிடம் தன்னுடைய மகனிடத்தில் எவ்வாறு கூற முடியுமோ அவ்வளவும் அந்த கூட்டத்தாரிடத்தில் அவர்கள் சொல்லி பார்த்தார்கள். கடைசி வரை அவர்கள் இறங்கி வருவதாக தெரியவில்லை. அந்த ஆது சமூகம் கடைசி வரை முரண்டு பிடித்தது. அவர்கள் தங்களுடைய மூதாதையர்கள் வழிபட்ட அந்த தெய்வங்களை வழிபடுவதிலேயே அவர்கள் ஒரு குறியாக இருந்தார்கள். கடைசி வரைக்கும் உண்மை என்னவென்று அவர்கள் புரிவதற்கு நாடவில்லை. கடைசி வரைக்கும் ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மறுத்தே வந்தார்கள். ஹூத் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், அல்லாஹ் உங்களுக்கு பல அருட்கொடைகளை கொடுத்திருக்கின்றான். யுர்சிலு ஸமா அலைக்கும் மித்ராரா, உங்களுக்கு வானத்திலிருந்து மலைகளை நீங்கள் எவ்வளவு உங்களுக்கு தேவைப்படுமோ அந்த அளவிற்கு உங்களுக்கு மலைகளை அல்லாஹ் இறக்குகின்றான். பசுமையான ஒரு இடத்தில் அல்லாஹ் உங்கள் உங்களை வைத்திருக்கின்றான். உங்களுக்கு தேவையான அனைத்தையும் அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். ஆனால் நீங்கள் அல்லாஹ்வை மறுத்து வாழ்கின்றீர்கள் என்று சொன்னார்கள். ஆனால் அவர்கள் ஏளனமாக சொன்ன பதில்களையும் அல்லாஹ் தன்னுடைய இன்று நாம் ஓதிய அந்த ஜுசுவிலே பதிவு செய்கின்றான். இன்ன கூலு இல்ல அத்தராக பஅது ஆலிஹத்தினா பிசூ, நீங்கள் பேசுவதை பார்த்தால் அந்த ஆது கூட்டம் ஹூத் அலைஹிஸ்ஸலாமை பார்த்து சொன்னது, எங்களுடைய சில தெய்வங்கள் உன்னை சபித்து விட்டது, உன்னை சபித்து விட்டதால் நீ இப்படி முட்டாள்தனமாக பேசுகின்றாய் என்று அந்த கூட்டம் நபியை பார்த்து சொன்னது. இதற்கு மேல் நாம் என்ன அவரிடத்தில் நபித்துவ பிரச்சாரத்தை செய்தாலும் எடுபடாது, அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று புரிந்து ஹூத் அலைஹிஸ்ஸலாம் பதிலளித்தார்கள். இன்னி உஷ்ஹிதுல்லாஹ வஅஷ்ஹிது அன்னி பரீஉம் மிம்மா துஷ்ரிகூன், நான் அல்லாஹ்வை சாட்சியாக வைத்து சொல்கின்றேன், என்னிடம் என்னென்ன அல்லாஹ் சொல்லிவிட்டானோ அதையெல்லாம் உங்களிடம் நான் எடுத்து வைத்து விட்டேன். இதற்கு மேல் அல்லாஹும் நீங்களும் தான், அல்லாஹ் உங்களுக்கு சாட்சியாக இருக்கின்றான். வாஷீரு இன்னி பரீஉம் மிம்மா துஷ்ரிகூன், நீங்கள் எதை வழிபட்டு வருகின்றீர்களோ அதை அதிலிருந்து நான் விலகிக் கொள்கின்றேன், நீங்கள் உங்களுடைய தெய்வங்களை கட்டி அழுங்கள் என்று ஹூத் அலைஹிஸ்ஸலாம் கடைசியாக அந்த கூட்டத்தை பார்த்து சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள். பிறகு இந்த கூட்டம் கடைசி வரை திருந்தாது என்று இருந்த பொழுது ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், யா கௌம் லா அஸ்அலுக்கும் அலைஹி மாலா இன் அஜ்ரிய இல்லா அலல்லாஹி வமா அன பிதாரிதில் லதீன ஆமனு.
ஹூத் அலைஹிஸ்ஸலாம் கடைசியாக இப்படியெல்லாம் பேசினார்கள், நான் உங்களுக்கு இதையெல்லாம் சொல்கின்றேன் என்பதற்காக நீங்கள் எனக்கு கூலி தர வேண்டிய அவசியம் இல்லை. எங்களை எனக்கு நீங்கள் சம்பளம் தரவோ அல்லது அதற்காக பணம் தரவோ நான் இதில் இதெல்லாம் உங்களிடத்தில் நான் வந்து சொல்லவில்லை. அல்லாஹ் எனக்கு கூலி தரக்கூடியவன் என்றாலும் உங்களுடைய நேர் வழிக்காகவும் உங்களுடைய நலனுக்காகவும் தான் உங்களுடைய மறுமைக்காகவும் தான் நான் இதை உங்களிடம் சொல்கின்றேன். கடைசி வரை இப்படி இறங்கி வந்து சொல்லிக் கொண்டே இருந்த ஹூத் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த நபித்துவத்தை மறுத்தே வந்தார்கள். ஆது கூட்டம் கடைசி வரை இப்படி அவர்கள் முரண்டு பிடித்தார்கள். கடைசி வரை அவர்களுடைய தெய்வங்களை தான் அவர்கள் நம்பி வாழ்ந்தார்கள். இறை வழிபாட்டிலேயே அவர்கள் அந்த தெய்வ வணக்க வழிபாடுகள், சிலைகளை வணக்க வணக்கம் செய்வதிலேயே அவர்களுடைய வாழ்க்கை கழிந்து வந்தது. பிறகு ஹூத் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், இன்னும் மூன்று தினங்களில், இன்னும் சற்றே தினங்களில், சில தினங்களில் உங்களை மிகப்பெரிய ஒரு வேதனை பீடிக்க போகும், உங்களை பிடிக்க போகும். அந்த வேதனையிலே அந்த வேதனையிலிருந்து நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்றால் உங்களை நீங்கள் ஈமான் கொண்டு விடுங்கள் என்று ஹூத் அலைஹிஸ்ஸலாம் கடைசியாக எச்சரியும் எச்சரிக்கையும் செய்தார்கள். அல்லாஹ் அந்த கூட்டம் கடைசி வரை திருந்தாத பட்சத்தில் மிகப்பெரிய ஒரு காற்றை, சூறாவளி காற்றை அவர்களிடம் அனுப்பி அந்த காற்று அவர்கள் அவர்கள் வாழ்ந்த பகுதிகளிலிருந்து அவர்கள் வாழ்ந்த அத்தனை வீடுகள், மரங்கள் எல்லாவற்றையும் பிடுங்கி நாசமாக ஆக்கியது, துவம்சம் செய்தது. அவர்களுடைய அடிச்சுவடு எதுவும் தெரியாமல் அவர்கள் அழிக்கப்பட்டார்கள் என்று குர்ஆனிலே அல்லாஹ் பேசுகின்றான். இதுவெல்லாம் நாம் குர்ஆனிலே அல்லாஹுவின் கட்டளைக்கு மீறிய சமூகமும் இறை மறுப்பை மேற்கொண்ட சமூகத்தினுடைய அழிவும் அவர்களுடைய கடைசி மோசமான முடிவுகளும் நமக்கான படிப்பினைகளாக அல்லாஹ் சொல்கின்றான். ஃபன்துர் கைஃப கான ஆகிபத்துல் முஜ்ரிமீன், அநியாயம் செய்தவர்களுடைய முடிவு எப்படி அமைந்தது என்பதை நீங்கள் பாருங்கள் என்று அல்லாஹ் பல வசனங்களில் நமக்கு சுட்டி காட்டுகின்றான். எனவே இவர்களுடைய வரலாற்றின் மூலம் அல்லாஹ் நமக்கு எதை சொன்னானோ அதிலிருந்து நாம் வழி பெறலாமல், அதிலிருந்து நாம் வழி தவறாமல்.